ஆண்டவன் உலகத்தில் முதலாளி அவனுக்கு நானூறு தொழிலாளி அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி நான் தொழில் பார்க்கிற இடத்துல எனக்கு மனவேதனையும் குழப்பம் இருக்குன்னு கேட்டு யாருப்பா பாடா தம்பி உனக்கு முதலாளி யாருட உனக்கு ஆண்டவன் தான் போராடி நீ அவனுக்கு தொழிலாளி சரணு ரெண்டு கால் வந்து கூட்டு சாவின் பேர் எலக்ட்ரானிக்கல் கடை தெரியுது என்னப்பா நீ என்ன தொழில் பார்க்கிறேன்

உன்னுடைய வியாபார ஸ்தாபனத்தை பார்த்த எப்படியோ ஒரு காலத்தில் சம்பளம் வாங்கணுங்கிற சூழ்நிலையெல்லாம் இருந்து கடந்து இன்னைக்கு நம்மளே முதலாளி ஆகணுங்கிற நிலையில இறைவன் உன்னை கொண்டு வந்து நல்ல இடத்துல வச்சிருக்கான ஒரு ஆத்ம திருப்தி ஆனா அதுக்குள்ள நம்ம நினைத்த வருமானத்தை பார்க்க முடியல மனிதர்களாலையும் இடைஞ்சல் தொழிலாலையும் இடைஞ்சல் அடுத்து ப்ராடக்டான பொருட்களை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு வேண்டிய பொருளாதார குறைவு இவைகள்லாம் உனக்கு இருக்கு இப்படி ஒரு தடை ஏற்பட்டிருக்க இதுக்கு என்ன காரணம் என்பது உன் கேள்வி காலொல் தாத்தாவுக்கு எத்தனை கல்யாணம் அதுக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டு கல்யாணம் கல்யாணம் முடிச்சிருக்காரு முடிச்சிருக்கெண்டு நீ கல்யாணம் முடிச்சியா தம்பி கெட்டிக்கார பேலா இருக்க கெட்டிக்கார நம்ம கெட்டிக்காரண்டா கால்வா இன்னும் தம்பி ஓயாம கால் விட சொல்லுறதாரு யாருமா கூப்பிடா வீட்டுக்காரர் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்றேன் உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன் திருமணம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் உன் மீது பற்றோடு நட்போடு இருக்க ஒரு பெண்ணான உனக்கு ஒரு இடத்தில் வரும் என்பது இன்றைய வாக்கு அதனடி மிக கவனத்தோடு இருக்க வேண்டும் உன் படங்கள் அதில் வேஸ்ட் ஆகும் உன் மனதும் அதிலே நஷ்டமாகும் நீ அந்த நிலைகளில் இருந்து கடந்து செல்வதே மிக நன்றி என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த தொழில வளமாக நான் நடத்தி உன்னை கடன்படாம காப்பாத்த போதுமாடா வேற என்ன வேணும் இந்த இடமே இருக்கட்டும் ஓராண்டுக்கு அடுத்து பெரிய இடமா தருவ அதுல மிகவும் வெற்றி அடைவாய் புதிய புதிய தொழில்களை ஆடைகள் சம்பந்தமாக நூல்கள் சம்பந்தமாக டைவிங் சம்பந்தமாக பெருக்கிக் கொண்டே இருப்பார் ஓராண்டு பொறுத்தால் உருப்படியாக நடக்கும் வந்து சென்று வா வென்றுவா வயிறார சாப்பிட்டு கருமசாமிக்கு சாமி என் பிள்ளைய கல்யாணம் முடித்து கொடுத்தும் மனது தங்கடமா இருக்கேன்னு கேட்கிறேன் திருமணம் முடித்த வாழ்க்கையில பிரச்சனை யாரும் கேட்டு யாரு பிள்ளைகள் வாழ்க்கை சொந்தமா கேட்டு வந்தது யாரு கல்யாணம் முடிச்சு கொடுத்தீங்களா திருமணமான வாழ்க்கையில் பிரச்சனை ஒரு கேள்வி இருக்க கரூர் யாரு திருமணம் சம்பந்தமா கேள்வி கேட்டு வந்தது யாரு வாங்க அடுத்து கடன்கள் சம்பந்தமா கேட்டது யாரு பரவாயில்ல எந்த ஊரு அப்படியா அதுக்கு நான் இருக்கு நீ எந்த ஊர்ல இருக்க உன் பாசத்துக்கு என் மரியாதை எந்த உண்டு மகனே ஆனந்தமாக இருப்பார் இன்னொருத்தர காரணம் பாசமாம் பற்றறுத்து பாரி கூறியனே என்னப்பா வேணும் உள்ளிட்ட கிளரிட்டியா எல்லாம் கால் ஒன்று வா சொல்லாத உழந்திருச்சு எட்டி பார்க்க இரண்டு முறை உன் பிள்ளையினுடைய மனம் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு சீர்திருந்தி இருந்த நிலையில் இப்பொழுதும் அவள் உள்ளம் ஒருவரின் மூலமாக மிக மனவேதனை அடைந்து குழப்பமடைந்து வாழ்க்கை என்ன என்ற ஒரு பயம் அவள் உள்ளத்தில் இருந்து கொண்டு இருக்கிறது அதற்கு சில நட்புகளே காரணம் அது ரெண்டு நட்புன்னு சொல்லியிருந்தேன் ஒன்று கடந்தாச்சு இப்போ நடந்து கொண்டு இருப்பது இந்த உள்மனதை திருப்ப வேண்டும் அப்படி இல்லை என்றால் அவள் பாதையுட்டு வாழ வைக்க வேண்டும் எது வேண்டும் உனக்கு ஓ பாதைக்கா கால் அது வேண்டுமா இல்லை இது வேண்டுமா இல்லை எது வேண்டும் சொல்லணுமா நன்றி தியூ சின்னப்பா பாட்டி மூன்றரை மணிக்கு என்னைய மாத்தி கொடுப்பாங்க மனசை மாத்தி தாரு பிள்ளைய ஒழுங்கா வாழ வச்சிக்காரு சந்தோஷமா கடன்பட்டு கரஞ்சியை நெஞ்சு வரைஞ்சேன் ஒரே வாரம் வாங்கிடலாம் சொல்லலாம் என்ன வேணும் கடன் தீரணும் கண்ண முடிக்க வெற்றிமான கொடுத்து உத்தரவு எல்லாரும் பெயரே அதுக்கு முன்னால சுப்பிரமணியன் கிருபாகரன் முருகன் இப்படி எல்லாம் பேர் கண்ணமுடு இந்த அப்பா ஒரு இருபது லட்சம் ரூபாய் உனக்கு கிடைக்கும் வெற்றி ஆகிட்டு தார கடல் தீர்வு நன்றாக அப்படியா புதுக்கோட்டை தொண்டைமான் புதுக்கோட்டை தொண்டைமான் புதுக்கோட்டை மாதம் வட்டி கொடுத்து வேதனைப்பட்டு இருக்கிறது யாரு அடிうるкия கொடுக்கியா உருப்பு அடுத்து நிலையான தொழில் வேண்டும் என்று கேட்டு வந்தது யாரு பாப்பா முன்னால பானனடு காக்கையில உள்ளான் பிள்ளைக்கு எடஞ்சலாத வாழ்வை அவசித்தார் கர்மாத்வாமிங்கிற தெய்வம் அந்த எல்லையில இருக்கு இருக்கா ஓவர் கொளுது பாக்குறது என்னைய நினைச்சு தான் நீ கும்பிடுறியா உண்மையா காலன் அந்த என் புள்ளை பொண்ணு கிடைச்சா இந்த மாதுர பொண்ணு கிடைக்கும் வெற்றி உண்டு வெற்றி அடைந்து வா காலன் போட தம்பி இரே அவதுவா கால்னு விழும்போது அந்த பஞ்சு கீ கீழே கையை ஓட்டு தெக்கு சைடு ஓட்டு தெக்கு எங்கடா ஆ என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்பா என்னெல்லாம் இருக்குப்பா ஆ உனக்கா அதில் தொடர்பு இருக்கா எவ்வளோ நாளாக சாப்பிட்றது சாப்பிட்றதுங்க தங்கமான பெயராக இருக்கு நல்ல பையன் உண்மை கடை முடிக்கும் நல்லா கும்பிடுது சிவன் கோயில் எங்கடா இருக்கு தம்பி நீ அடிக்கடி சிவகருவாரை வணங்குவியா கால் வந்து வரலாம் தம்பி வா நல்லா இருக்கியா உண்டா இதுவரை நீ மூன்று ஆண்டு காலமாக தொழில் தோந்தமாக மன வேதனையும் இருக்கு இனிமே நினைத்த தொழிலை தந்து வெற்றியாக்கி தர பௌரமிக்கு சரக்கு வாங்கிக்குவா ஓராண்டுக்கு பின் வீடு கிடைக்கும் பௌரமிக்கு சரக்கு வாக்கியா கரை தண்ணீர் ஓடுது கேட்போம் வடா ஐயா வீடு எல்லையை தாண்டி சென்றாலும் ஓடும் ஒரு வாய்க்கால் கரை அப்பா இருக்கா வாய்க்கரை இருக்கட கம்மா கரையை தாண்டி போனா இருப்பாரடா ஒரு தெய்வம் அந்த கரையை தாண்டி போனா ஒரு சாமி இருக்காரா கால் இருக்கு சாமி பாடுதை நாணல் படுகையோடு நல்ல முத்து கருப்பன் ஒரு தெய்வம் உண்டு விடாங்கி இருக்கானடா இதுவரை பார்த்த தொழில நஷ்டமும் பண கஷ்டமும் கடனும் பெற்று மனவேதனை அடைந்திருக்கிறாய் உடல்நிலைகளால் ஒரு பாதிப்பும் உறவினர்களால் ஒரு மனவேதனையும் தோன்றி இப்பொழுது உள்ள மலைப்பாய்ந்து நிலையில்லாத வேதனையை தேடி வந்திருக்கிறாய் என்ன வேண்டும் உனக்கு வண்டியை இறக்கி ஏன் பேர போடு ஒரு பொறுப்பேயை அந்த இடம் திருவாயிருப்ப முடியாதுடா பொறுமையா இருடா ஓராண்டு காலம் பொறுமையாரு வீணும் தானே வசனும் தாரேன் வண்டியை இறக்கி ஏன் பெற போட்டுருக்கான் ஒருத்தன் படித்து போலீஸ் அதிகாரியா மாறுவான் சரிடா கர்மசாமிக்கு ஹைதராபாத் ஆந்திரா ஆந்திராவா ஆ கால் கட்டுக்கு போய் பார்த்தேன் பிள்ளைகளால மன வருத்தமும் சொல்லுக்கு எட்டாம குழப்பத்தை உருவாக்கி சில நட்புகளால் வேதனையை கடந்து துன்பத்தை அடைந்து கொண்டிருக்கிறாய் இதற்கிடையில் சில லட்சங்களை இழந்து மனக்குழப்பமும் தொழில் பார்க்க முடியாத உடல் உபாதை குறைவும் நடந்து கொண்டிருக்கிறது கிடக்குதேதா எங்க இருக்காரு கேட்டுருவோம் ஆஞ்சநேயர் வாரார எங்கப்பா இருக்கிறாரு வா பக்கத்து இப்ப வேற என்னப்பா வேணும் உனக்கு பேரம் பிறப்பா என் பேர வயிறா கருப்பசாமி வைப்பா உன் குடும்பம் செழிக்கும் கோடி பணத்தை பெறும் ஆனந்தம் அடைவாய் போ கோட்டு நாட்டுக்கு அறிந்து கொண்டிருப்பவர்கள் யார் நீதிமன்றத்துக்கு கோ போறது யாரு எந்த ஊரு வாழ வந்த ஒரு பெண்மணியினுடைய மரதை திருப்பிவிட்டால் நீங்கள் நிம்மதி அடைந்து விடுவீர்கள் அப்படித்தானே தமிழ் புரியுமா புரியாதா என்ன வேண்டும் நடந்துச்சா ஏப்பா அடிபடி சண்டை யாருக்கும் நடந்துச்சா அடி சண்டை யாருக்கும் நடந்துச்சா யாருக்கு முன்னே யாராவது அடித்தாங்களா அது ஒரு பொம்பளையாரை வந்த பிரச்சனையா அந்த வழியில் மந்திரந்திரம் பண்ணி குழப்பம் பண்ணாங்களா இப்ப அந்த குடும்பம் பிரிஞ்சு இருந்து பணம் கொடுக்கணுங்கிறதுக்காக உன் பிள்ளைங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டு இருக்காங்களா கால் அறுப்பாங்க பாப்பா இந்த பிரச்சனையிலிருந்து நீக்கி உங்களை ஒற்றுமையா உன் பிள்ளை குட்டிகளை வாழ வச்சுட்டார எல்லா துன்பமும் தீரும் புதிய மனைவியோடு ஒரு பாஸ்போர்ட் வந்து வரதுக்குள்ள இரண்டே கால் மாதங்கள் ஆகும் ஜெயிச்சு தார விசாவை லாக் பண்ணி வச்சிருக்காங்க திறந்து தார போ கர்புதாமிக்கு திருநெல்வேலி மேலப்பாளையம் வந்திருக்கீங்களா வாங்க மேலப்பாளையம் வாங்க கிடையாது உங்கள கிடையாது மேலப்பாளையம் இருக்கிறீங்களா சத்திரம் இருக்கிறீங்களா வாங்க விஎம் சத்திரம் தானே கால் ஒன்று எந்த ஊரு எஸ் இதுதான் கரெக்ட் என்னமா வேணும் ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில அமைதி குறையாம காப்பாய்த்தார இன்னொரு பிள்ளை மற்றவர்களால் பாதிக்கப்பட்டிருக்கு அந்த மரத்தை திருத்திட்ட இந்த வருஷத்தில் கிடைத்தரும் சந்தோஷமா இருக்கும் எண்ணம் போர் எல்லாம் உயரும் அப்படியா சரி ஆமா கால் வந்துட்டு வா यार की क्या करूँ माँ यार कहाँ प्रेशन है यार क्या नहीं ची इन्ना प्रेशन कालू உன்னுடைய பிள்ளையின் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அதனால வாழ்க்கையில பிரிவும் பிரச்சனையும் வந்து சேர்ந்திருக்கு நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த பிள்ளைய வந்து மீண்டும் அந்த இடத்துல வாழ வைக்க முடியுமா முடியாதா என்ற ஒரு கேள்வி ஒரு உள்ளத்தில் ஓரம் ஆனால் அந்த பக்கத்தில் உள்ளவங்க நிராகரிக்கப்பட்டிருக்க அவர் மனதை திருப்பிக் கொண்டு வந்து வேற அந்த வேதனைக்கு என்ன காரணம் உள்ளமா கற்பனையா கனவா அல்லது நினைவா என்ன கேட்கணுமா வேண்டாம அந்த குற்றம் என்பது பொய்யான ஒரு தகவல் அதனால இரண்டு பேர்களுக்கு இப்பொழுது கிரக நிலைகள் பாதிக்கப்பட்டு மன அலைகள் மோதி விரிவான மனநிலைகள் ஓடுகிறது அந்த மனதை திருப்பி வெற்றியுடன் வாழ வச்சுட்டார்கள் ஜெயிச்சு பக்கத்தில் வாமாங்க மனம் தடுமாறாமல் இருப்பாயாக சென்று வருங்க கர்மதாவிக்கு வள்ளியூர் வள்ளியூர் யாருப்பா நான் பறவை தான் வேக முடியும் இப்போ யாரும் முழைய முடியாது உட்காருங்க வள்ளியூர் அவரவர் ஊரை கூப்பிடும்பொழுது வந்து பிரச்சனையை தீர்த்துருங்க எஸ் உங்களை தூத்துக்குடியில் கூப்பிடுவேன் நான் வள்ளியூர் கூப்பிடுவாங்க வந்துப்பாங்க வள்ளியூர் என்னப்பா வேணும் கால் அழுத்துவாங்க ஆத்துக்கு அந்த புறத்துல ஒருவர் இருக்காரா சொல்ல மாட்டேன் எங்கப்பா இருக்காரு இருக்காரா பக்கத்துல நீரோடும் பகுதி இருக்கா இல்ல அது வந்து மண்ணு உங்கள் ஊரில் மண்ணு செல்லிக்கிட்ட மண்ணுதானது என்ன வேணும் மூணு வாரம் கழிச்சு வாங்க இப்போதைக்கு தெய்வம் அங்கே ஓடலை ஓலாம் கால்வொல்கா நீ தடுமாற்றமான உடையவர்களை கொஞ்சம் விட்டு பிடிக்க வேண்டும் என்னுடைய அனுபவத்தில் மூணு வாரம் வாங்க சரியாயிருந்தது இருக்கும் விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ திரிகின்றான் ஞான தங்கமி ஆரம்பித்திருக்கக்கூடிய தொழில் நல்ல வளமாக்கி தார உன் பையனுக்கு நிறையான ஒரு தொழில் அரசாங்க வேலை கிடைக்குமா அல்லது சுயமா தொழில் நடத்த வேண்டிய நிலைமை வருமா அல்லது பாலியல் தொடர்பான ஏதோ குளர்படி வந்துருமாங்கிற ஒரு எண்ணம் உங்க உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு உண்மையா அரசாங்க வேலை கிடைக்கும் என்று உத்தரவில் இருக்கிறது அதில் நீ செலக்காய் வருவாய் பரிபூரணமாகவும் இருப்பாய் ஆனாலும் உனக்கு மனம் இல்லை என்றால் பிரைவேட் கம்பெனியில் உனக்கு ஒரு லட்ச ரூபாய் சம்பளத்தில் வேலை இருக்கு போறியா கால் வந்துடும் வேற என்னப்பா வேணும் செம்மையாக்கி உன் பிள்ளைக்கு மனசு சம்பந்தமான குழப்பமும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனையும் இந்த ரெண்டையும் மாத்திக்கார மூன்று முறை என்னைய பார்க்க கூப்பிடுவாங்க சரியா இந்த அப்பா வியாபாரத்தை பெருக்கு புண்ணியமாக இருக்கும் வள்ளியூர் எல்லை இஸ்லாமிய பெண்ணடியால் அப்படியா அடிக்கடி கும்பிடுவேல ஆனா இத்தனையும் கும்பிட்டு இப்ப மூணு வருஷமா கடனும் மனவேதனையும் இருந்துகிட்டு இருக்கு சில பேர்கள் உங்கள்கிட்ட வந்து கோடாங்கி மாதிரி உங்களுக்கு செய்வனை வச்சிருக்கேன் அதை வச்சிருக்கேன் இதை குழப்பிட்டாங்களே அவங்களே நம்பாதடா அப்படி நடக்கணு கால் நின்றுட்டுவா அவன் இருந்தா இருக்கு இல்லைன்னா இல்லை இல்லை வரிப்ப சுவர்த்தியப்ப வரலாம்